அன்புக்குரிய TNPSC போட்டித் தேர்வர்களே, SATHYA IAS அகாடமியிலிருந்து உங்களுக்காக உங்களுக்கு சற்றுமுன் கிடைத்த செய்தி, மகிழ்ச்சியான செய்தி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். செப்டம்பர் பதினாலு அன்னைக்கு நடந்த group two group two A preliminary எக்ஸாமினுடைய result வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. சொன்னபடியே TNPSC பண்ணியிருக்கு. ஸோ TNPSC உறுப்பினரினுடைய ட்விட்டர் பதிவின் அடிப்படையில் நம்ம டிசம்பர் தேர்ட் வீக் அல்லது ஈவன் ஃபோர்த் வீக் கூட ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தோம். ஆனால் அதற்கு இடம் கொடுக்காம செகண்ட் வீக்லேயே, செகண்ட் வீக் இறுதி ஈவன் நாளைக்கு வரும்னு எதிர்பார்த்துட்டு வந்து இன்னைக்கே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ TNPSC அவங்களுடைய வார்த்தையில ஸ்டிக் ஆன் பண்ணியிருக்காங்க. என்ன ஒரு ஆனுவல் பிளானர்ல சொல்லியிருந்தாங்களோ அதன் பிரகாரம் அவங்க தேர்வு முடிவுகளை வெளியிட்டிருக்காங்க. இதுல என்ன ஒரு சர்ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு முதல்ல வந்துட்டு group two mains descriptive mains நடத்தினதுக்கு அப்புறம் அப்புறமா group two objective May group two A mains objective நடக்கும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் வந்து அப்படியே அவங்க சஃபில் பண்ணி என்ன பண்ணியிருக்காங்க, ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே அப்ஜெக்டிவ் மெயின்ஸ், அதாவது பிப்ரவரி எட்டாம் தேதி, அதுக்கப்புறமா வந்துட்டு பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு டிஸ்கிரிப்டிவ் மெயின்ஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா இப்படிதான் நடத்தணுங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. ஓகேங்களா? ஸோ எப்படி வேணாலும் நம்ம பாசிபிலிட்டிஸ் நம்ம நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ சொல்லியிருந்தோம். ஒரே நாளில் காலையில் two mains, afternoon two A mains கூட நடத்தலாம், அல்லது முதல் வாரத்தில் டூ மெயின்ஸ், அதற்கு அடுத்த வாரம் டூ ஏ மெயின்ஸ் நடத்தலாம், அல்லது முதல் வாரத்தில் பிப்ரவரியினுடைய ஏதாவது ஒரு வாரத்தில் டிஸ்கிரிப்டிவ் மெயின்ஸ் நடத்திட்டு அதுக்கப்புறம் இரண்டு மூன்று வார இடைவெளிக்கு அப்புறம் கூட குரூப் டூ ஏ மெயின்ஸ் நடத்தலாம். இப்படி பல ப்ராபபிலிட்டி சொல்லியிருந்தோம். அதுல வந்துட்டு இப்போ அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே group two A mains objective mains, அதற்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு வாரங்கள் கழித்து டிஸ்கிரிப்டிவ் மெயின்ஸ் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஓகே, எனிவே நல்ல விஷயம் தான். ஸோ சொன்னது சொன்னபடி சொன்னபடி நடக்குது. TNPSC யில என்ன சொன்னாங்களோ அதுலயும் குறிப்பா வந்துட்டு புதிதாக பொறுப்பேற்றுள்ள TNPSC தலைவர் எஸ் கே பிரபாகர் ஐயா அவர்கள் பொறுப்பேற்றதற்கு அப்புறம், செக்ரட்டரியாக கோபால சுந்தரராஜன் பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் TNPSC என்ன அறிவிக்கையில சொல்றாங்களோ அதை வந்து ப்ராம்ப்டா பண்றாங்க. ஸோ அந்த விதத்துல மகிழ்ச்சி. ஓகே, இப்போ எப்படி ரிசல்ட் போட்டிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பார்த்திருப்பீங்க, லிஸ்ட் வைஸ் லிஸ்ட் வைஸ் போட்டு, அதாவது group two group two A ரெண்டுக்கு தனித்தனி லிஸ்ட் போட்டிருக்காங்க. அதுல list one, list two, list three அப்படின்னு சொல்லி கேட்டகரைஸ் பண்ணிருக்காங்க. லிஸ்ட் ஒன் அப்படிங்கிறது வந்து பொதுவா காமன் ஃபார் ஆல் போஸ்ட், எல்லா போஸ்ட்டுக்குமே செலக்ட் ஆனவங்க அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. லிஸ்ட் டூ, லிஸ்ட் த்ரீ அல்லது லிஸ்ட் ஃபோர், அதுல பார்த்தோம்னா ஸ்பெஷலைஸ்டு குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்கிறாங்க. For example short hand, forest கார்டுக்கு எலிஜிபிள் ஆனவங்க, இப்படி பிரிச்சு போட்டிருக்காங்க. இப்போ எப்படி போட்டு எந்த மாதிரி எவ்வளவு எண்ணிக்கையில் ரிசல்ட் போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் டிஸ்கிரிப்டிவ் மெயின்ஸ் பார்ப்போமே. டிஸ்கிரிப்டிவ் மெயின்ஸ் டிஸ்கிரிப்டிவ் மெயின்ஸ்ல வந்துட்டுங்க உங்களுக்கு மொத்தமா ஏழாயிரத்தி ஐநூத்தி பதினஞ்சு பேர் எடுத்திருக்காங்க டிஸ்கிரிப்டிவ் மெயின்ஸுக்கு. ஓகேங்களா? அதாவது உங்க எப்ப நடக்க போகுது இந்த எக்ஸாம்? பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி நடக்க போற டிஸ்கிரிப்டிவ் மெயின்ஸுக்கு ஏழாயிரத்தி ஐநூத்தி பதினஞ்சு பேர் எடுத்திருக்காங்க. அதுல list one, list two, list three, list ஃபோர்னு இருக்கு. லிஸ்ட் ஒன் அப்படிங்கிறது காமன், எல்லாருமே எழுதுறது. அது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தமா வந்துட்டு ஆறாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ரெண்டு பேர் எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? லிஸ்ட் ஒன்னுல. லிஸ்ட் டூ அப்படின்னு எடுத்துட்டோம்னா உங்களுக்கு அந்த லிஸ்ட் டூல என்னென்ன போஸ்ட் இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். ஓகேங்களா? அதுல வந்துட்டு நூத்தி எண்பத்தஞ்சு பேர் எடுத்திருக்காங்க. தென் லிஸ்ட் த்ரீல லிஸ்ட் த்ரீல நூத்தி ஐம்பத்தஞ்சு பேர் எடுத்திருக்காங்க. லிஸ்ட் ஃபோர்ல முன்னூத்தி ஐம்பத்தி மூணு பேர் எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ மொத்தமா அதாவது லிஸ்ட் டூல வந்துட்டு என்னென்ன போஸ்ட் இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். டெபுட்டி கமர்ஷியல் டாக்ஸ் ஆஃபீஸர், இது முக்கியமான போஸ்ட்டுங்க. ஏன்னா கிட்டத்தட்ட முந்நூறுக்கும் மேற்க மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது. அது வந்து லிஸ்ட் டூல இருக்கு. ஓகேங்களா? So special assistant, vigilance and anti corruption, assistant section officer செக்ரட்டேரியட்ல லா டிபார்ட்மெண்ட்ல, அதுக்கப்புறம் assistant section officer cum programmer T N P S C, இதெல்லாம் லிஸ்ட் டூ இருக்குது. இந்த லிஸ்ட் டூல நூத்தி எண்பத்தஞ்சு பேர் எடுத்திருக்காங்க. அடுத்தது லிஸ்ட் த்ரீ. லிஸ்ட் த்ரீல வந்து பாத்தீங்கன்னா special assistant, again vigilance and anti corruption இருக்கு, அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸர். ஓகேங்களா? ஸோ இந்த போஸ்ட்டுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது லிஸ்ட் டூல commercial tax officer, assistant special assistant, assistant section officer, assistant section officer cum programmer T N P S C. அதே மாதிரி லிஸ்ட் த்ரீலையும் அதே மாதிரி தான், அதே போஸ்ட் தான் இருக்கு. தென் அது வந்து லிஸ்ட் த்ரீல இருக்கு. தென் அதுக்கப்புறம் லிஸ்ட் ஃபோர்ல forester, forest department and டாஃப்கான் இதுல இருக்கக்கூடிய போஸ்ட். ஸோ அப்போ மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா லிஸ்ட் ஒன்னுல ஆறாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ரெண்டு பேர், லிஸ்ட் டூல நூத்தி எண்பத்தஞ்சு பேர், லிஸ்ட் த்ரீல நூத்தி ஐம்பத்தஞ்சு பேர், லிஸ்ட் ஃபோர்ல முன்னூத்தி ஐம்பத்தி பேர், மொத்தமா ஏழாயிரத்தி ஐநூத்தி பதினஞ்சு பேரை டிஸ்கிரிப்டிவ் மெயின்ஸ் எழுதுவதற்கு அழைக்கப்பட்டுள்ளார்கள். இந்த எண்ணிக்கையில கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம். ஏன்னா நம்ம வந்து number of rows, number of காலம்ஸை calculate பண்ணி நம்ம இது பண்றதுனால ஸோ ஏதாவது ரொம்ப வெரி மைனூட்டா மைனூட்டா ரொம்ப எக்ஸாக்டா தான் பண்ணியிருக்கோம். மேபி இதுல வந்து பாத்தீங்கன்னா சில வேல்யூஸ் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம். ஸோ லிஸ்ட் டூ பொறுத்தளவுக்கு டிஸ்கிரிப்டிவ் மெயின்ஸ் பொறுத்தளவுக்கு ஏழாயிரத்தி ஐநூத்தி பதினஞ்சு பேர்த்த கூப்பிட்டுருக்காங்க. அடுத்தது group two A objective mains. Objective மெயின்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா மொத்தமா இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு பேரை கூப்பிட்டுருக்காங்க. ஓகேங்களா? அதுல லிஸ்ட் ஒன்னுல இருபத்தி மூணாயிரத்தி நாலு பேர் லிஸ்ட் ஒன்னுல, அதாவது objective mains two A mains, அதுல லிஸ்ட் ஒன்னுல இருபத்தி மூணாயிரத்தி நாலு பேர் கூப்பிட்டுருக்காங்க. லிஸ்ட் டூல ஐநூத்தி இருபத்தி ஒன்பது பேர் கூப்பிட்டுருக்காங்க. லிஸ்ட் த்ரீ அதுல வந்துட்டு ஆயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி நாலு பேர் கூப்பிட்டுருக்காங்க. மொத்தமா group two A mains objective மெயின்ஸுக்கு இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு பேரை கூப்பிட்டுருக்காங்க. இந்த தேர்வு எப்ப நடக்க போகுது அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஓகேங்களா? பிப்ரவரி முதல் வாரத்தில் நடக்க போகுது, அதாவது எட்டாம் தேதி நடக்க போகுது. ஸோ அப்போ தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இது வந்து பாத்தீங்கன்னா Group two, group two A ரெண்டு பேருமே எழுதுவாங்க. அவங்க அவங்க பிப்ரவரி ரெண்டாம் தேதி எழுதுறாங்க. தென் அப்ஜெக்டிவ் மெயின்ஸ் எழுதுறவங்க பிப்ரவரி எட்டாம் தேதி எழுதுறாங்க. டிஸ்கிரிப்டிவ் மெயின்ஸ் எழுதுறவங்க இருபத்தி மூணாம் தேதி எழுதுறாங்க. இதுல முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னா, டிஸ்கிரிப்டிவ் மெயின்ஸுக்கு செலக்ட் ஆன எல்லாருமே அப்ஜெக்டிவ் மெயின்ஸுக்கும் செலக்ட் ஆயிருக்காங்க. ஓகே, அப்போ அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு பேர் இருக்காங்க இல்லைங்களா? இந்த இருபத்தி நாலாயிரம், அதாவது குரூப் டூ ஏ அப்ஜெக்டிவ் மெயின்ஸுக்கு லிஸ்ட் ஆயிருக்கிற இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல இந்த ஏழாயிரத்தி ஐநூத்தி பதினஞ்சு பேரும் அடக்கம், உள்ளடக்கம். அவங்க ரெண்டுக்குமே எலிஜிபிள். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே ஃபர்ஸ்ட் வீக்ல டூ ஏ மெயின்ஸ் எழுதுவாங்க. தென் பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி டிஸ்கிரிப்டிவ் மெயின்ஸ் எழுதுவாங்க. தென் இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு. என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு TNPSC யில வந்து இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டென்டேட்டிவ் கீ ஒன்று ரிலீஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து கீ சேலஞ்ச் விண்டோ போடுவாங்க. அந்த கீ சேலஞ்ச் விண்டோல எல்லாரும் வந்து தப்பான கீயை சுட்டி காட்டுவாங்க. அதை கன்சிடர் பண்ணுவாங்களா, பண்ணாங்களா, பண்ணலையா அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு தெரியவே தெரியாது. ஆனா இந்த முறை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவா அவங்க சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அட்லீஸ்ட் இந்த டிக்ளரேஷனாவது கொடுத்துருக்காங்களே, என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஆன்சர் கீஸ் ஆன்சர் கீஸை வந்துட்டு, அதாவது representations received from the candidates with regard to with regard to the answer keys of preliminary examination have been carefully examined and the answer answer keys have been modified wherever necessary and used for evaluation. அப்படின்னா இதுல இருந்து நம்ம என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ கீ நம்ம சேலஞ்ச் பண்ணோம், ஆதாரங்களோட கீயை வந்து நம்ம சேலஞ்ச் பண்ணோம். அதை அவர்கள் ஆய்வுக்குட்படுத்தி சரியாக இருப்பின், நம்ம சேலஞ்ச் பண்ணது சரியாக இருப்பின், சரியான விடைகளை கொண்டு ஓஎம்ஆர் திருத்தினதா அவங்க சொல்றாங்க. அது உண்மையாலுமே பண்ணாங்களோ இல்லையோ, அட்லீஸ்ட் இப்படி ஒரு டிக்ளரேஷன் TNPSC முன் வந்து பண்றதே ஒரு ஆரோக்கியமான விஷயம்தான். இது ஒண்ணு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா, குரூப் டூ ஏ பொறுத்தளவுக்கு மெயின் சென்டரை நீங்க மாத்துறதுனா மாத்திக்கலாம்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. டூ ஏ மெயின்ஸுக்கு, டிஸ்கிரிப்டிவ் மெயின்ஸுக்கு அல்ல, டூ ஏ மெயின்ஸுக்கு. டூ ஏ மெயின்ஸுக்கு வந்துட்டு எக்ஸாம் சென்டர்ஸை நீங்கள் ஏதாவது சேஞ்ச் பண்ணணும்னு விருப்பப்பட்டால் அதை வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுக்கு தான் கொடுத்துருக்காங்க. டிஸ்கிரிப்டிவா டிஸ்கிரிப்டிவ் மெயின்ஸுக்கு நினைக்கிறேங்க. ஆ சாரி, டூ ஏ மெயின்ஸுக்கு தான் கரெக்ட் தான். டூ ஏ மெயின்ஸுக்கு டூ ஏ மெயின்ஸுக்கு வந்துட்டு மாத்திரம்னா மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் டூ மெயின்ஸுக்கு அப்படி இல்லை, அந்த அந்த ஆப்ஷன்ஸ் அவங்க கொடுக்கல. ஓகே, ஸோ இது தொடர்பாக உங்களுக்கு என்னென்ன டவுட்ஸ் இருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க உங்களுடைய ஒவ்வொரு கேள்விகளுக்கும் நான் டீட்டெயில்டாக உங்களுக்கு நான் பதில் கொடுக்குறேன். ஸோ நல்ல விஷயம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஸோ நாட்களுக்கு மிக மிக குறைவாக இருக்குது. இதில் வந்து ஆல்மோஸ்ட் இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு நாள் போயிடுச்சு. தென் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருக்கக்கூடியது வந்து ஜனவரி மாதம் மட்டும்தான். ஸோ இதில் ஒரு பத்து நாள் அப்படி இப்படி எப்படி பார்த்தாலும் குட்டி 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 கழிச்சு பார்த்தோம்னா ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு நாள் தான் தேரும் போல் இருக்கு. ஸோ அதனால வெற்றி பெற்றவர்கள் முழு வீச்சில் படிங்க, முழு வீச்சில் படிங்க. Sathya I A S academy Erode பிரான்ச்ல வந்து நல்ல ரிசல்ட் வந்திருக்குது. ஸோ இது வரைக்கும் பாஸ் பண்ணவங்களுடைய எண்ணிக்கை வந்து கிட்டத்தட்ட எழுபதை தாண்டி போயிட்டு இருக்குது. ஸோ இன்னைக்கு நைட் ஃபுல்லாக வந்துட்டு இன்னைக்கு நைட்டு நாளைக்கு ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக எத்தனை பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க, கரண்ட் பேட்சில் படிச்சவங்க எத்தனை பேர், குமுலேட்டிவாக ப்ரீவியஸ் இயர்ஸில் படிச்சவங்க ஒட்டுமொத்தமாக எவ்வளவு அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு நாங்கள் விரைவில் தெரியப்படுத்துகிறோம். இப்போ இந்த ரிசல்ட் வந்ததை முன்னிட்டு ஸோ ஒரு ஃபாஸ்ட் ட்ராக் கிராஷ் கோர்ஸ் வந்துட்டு we are going to launch with intense coaching with complete test கவரேஜுங்க. So அது தொடர்பான ஒரு வீடியோவையும் உங்களுக்கு கூடிய சீக்கிரமே போஸ்ட் பண்ணுறேன். தொடர்ந்து எங்கள் சேனலை வாட்ச் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.